Arasi twenty four M T C உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள், இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஒரு ஜாதகத்திலே பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம். எல்லோருக்கும் ஒரு அச்சம் இருக்கும். இந்த விரயஸ்தானத்தின் அதிபதியினுடைய தசை நடக்கும் அந்த காலகட்டத்திலே அந்த ஜாதகருக்கு ஒரு விரயங்கள், சிரமங்கள், வாழ்க்கையில் துன்பங்கள் ஏற்பட்டு என்று அச்சம் இருக்கும். அப்படி பயப்பட தேவையில்லை. ஏன் என்றால் அந்த விரயஸ்தானாதிபதி அந்த பாவகத்திலே ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் அந்த காலகட்டத்திலே அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களையே அந்த விரயஸ்தானாதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி செய்திடுவார். இது மட்டுமில்லை அன்பு உறவுகளே, அந்த விரயஸ்தானாதிபதி லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்து தான் அமர்ந்த இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திலே அந்த லக்னாதிபதி இருக்கும் காலத்திலே அந்த விரயஸ்தானாதிபதி அந்த ஜாதகருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகங்களை செய்யக்கூடிய ஒரு யோகக்காரனாக இருப்பார் அந்த விரயஸ்தானாதிபதி பன்னிரெண்டாம் அதிபதி. உதாரணத்துக்கு நாம் இங்கே காட்டக்கூடிய இந்த ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானாதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே மிதுனத்திலே அமர்ந்துள்ளார். மிதுனத்திலே இருந்து இந்த செவ்வாய் ஒன்பதாம் இடத்தை கும்பத்தை பார்க்கும் பொழுது அந்த கும்பத்திலே சுக்கிர பகவான் இருக்கிறார். இந்த சுக்கிரன் லக்னாதிபதி. அப்படி என்றால் பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துல லக்னாதிபதி இருக்கும் பொழுது இந்த செவ்வாய் ஜாத செவ்வாய் திசை இந்த ஜாதகருக்கு இரண்டாயிரத்தி எட்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினைந்து வரை காலகட்டம். இந்த காலகட்டத்திலே இந்த ஜாதகருக்கு தன்னுடைய வாழ்நாளில் வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் மிகச் சிறப்பாக இருந்து இந்த விரையாதிபதி இந்த ஜாதகத்திற்கு யோகத்தை செய்துவிட்டு சென்றார் பன்னிரெண்டாம் அதிபதி.